அவங்க வீடு இருக்கு, உள்ள போகுது.
ஈஸ்வர கோபுரம் தானே.
வெளியில உட்காந்து இல்ல இந்த பொம்பளைக்கு ஒரு ரூமு ஹால் மாதிரி இருக்குது. வெளியிலயும் கொஞ்சம் இடம் இருக்கு. அது பக்கத்துலயே ஒருத்தர் செஞ்சாரு, தண்ணி பிடிக்க வர்றாரு. அவர் டெய்லி ஒரு ஆறு ஏழு குடம் பிடிக்கிறாரு. அவங்க
திருவல்லிதாயம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அந்த அம்மா வந்து.
சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உட்காந்துருக்கோம். உள்ளெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, அதனால் வெளியே வந்து இருக்கிறோம். நல்லா இருக்கு கோயில். இன்னைக்கு விசேஷமாக சாமியோட அருள் சூப்பராக கிடச்சிது. அருமையாக ரொம்ப விசேஷமான கோவிலுன்னு சொல்கிறாங்க. இங்கே எது வேண்டிக்கினாலும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது கோயில். யாரும் பக்கத்தில் இருக்கவங்க நீங்கள் வந்து வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே ஒரு அமைதியாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தாலே மனசே அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் வந்திருக்கோம், பட் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்தது. இன்றைக்கி திடீர்னு நினச்சிட்டு வந்தோம் நாங்கள். ரொம்ப தரிசனம் நல்லா சூப்பராக கிடச்சிது, நல்லா இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் இது எல்லா விஷயத்துக்கும் நல்ல அருள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.